வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பார்க்கலாம். நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன கருணையான செயலும் உங்க தலைவிதியையே தீர்மானிக்கிற ஒரு காஸ்மிக் பேங்க் அக்கவுண்ட்ல ஒரு டெபாசிட் மாதிரி சேருதுன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இந்த ஆச்சரியமான ஐடியாவை பத்தி ஆழமா தெரிஞ்சுக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம், இந்த கேள்வியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க யாருக்கோ செய்யற ஒரு சின்ன உதவி இந்த பிரபஞ்சத்துல ஒரு நிரந்தரமான மதிப்பை உருவாக்குதுன்னா அது நம்ம வாழ்க்கைய பார்க்கற பார்வையே அடியோட மாத்திடும் இல்லையா? இந்த பவர்ஃபுல்லான வரிதான் இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளி. இது ஏதோ ஒரு சாதாரண பிலாசபி இல்லைங்க, இது ஒரு பெரிய பார்வை. நாம கருணையை எப்படி பார்க்கறோம் அப்படின்றதை இது மாத்தி எழுத போகுது.
இப்போ நீங்க நினைக்கலாம், இது எதுவோ இப்போ வந்த புது காலத்து கான்செப்ட்னு. ஆனா உண்மையில அது இல்ல. இந்த கருத்து ரொம்ப ஆழமா நம்ம பண்டைய தமிழ் ஞானத்துல வேரூன்றி இருக்கு.
நம்ம திருக்குறள், ஆத்திச்சூடி மாதிரியான பழமையான இலக்கியங்கள்ல கருணையை ஒரு முக்கியமான அறமா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வெறும் புத்தகங்கள் இல்ல, காலத்தால சோதிச்சு பார்த்த வாழ்க்கை பாடங்கள். சரி, அந்த காஸ்மிக் பேங்க் அக்கவுண்ட்டை சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதோட ரெண்டு முக்கியமான கரன்சிகளான அறம்னா என்ன, அன்புனா என்னன்னு நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
முதல்ல அறம். அறம்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா சரியானதை செய்யறது. இது ஒருத்தரோட செயல்களை வழிநடத்துற ஒரு மாரல் காம்பஸ் மாதிரி. ஒரு நேர்மையான ஒழுக்கமான வாழ்க்கைக்கு இதுதான் அடித்தளம்.
அடுத்தது அன்பு. அன்பு தான் அந்த அறமான செயல்களை செய்ய தூண்டுற ஒரு எனர்ஜி. இதுல எந்த நிபந்தனையும் இருக்காது. அறம்ங்கிற செயலுக்கு பின்னால இருக்கிற அந்த டிரைவிங் ஃபோர்ஸ் தான் அன்பு.
இங்க தான் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். அறமும் அன்பும் நாம ஃபாலோ பண்ண வேண்டிய ரூல்ஸ் மட்டும் கிடையாது. இந்த ஸ்லைட்ல பாருங்க, இடது பக்கம் சொல்ற மாதிரி அது வெறும் வெளிப்படையான விதிமுறைகள் இல்ல. அதுக்கு பதிலா வலது பக்கம் சொல்ற மாதிரி அது இந்த பிரபஞ்சத்திலேயே இருக்கிற உள்ளார்ந்த சக்திகள், நாம வெளிப்படுத்துற ஆற்றல்கள். சரி, இப்போ இந்த கான்செப்டை எல்லாம் நம்மளோட காஸ்மிக் பேங்க் அக்கவுண்ட் உருவகத்தோட எப்படி இணைக்கிறது, கருணைங்கிற இந்த சக்தி எப்படி ஒரு நிஜமான தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு அடுத்ததா பார்க்கலாம்.
பார்க்கறதுக்கு இது ஒரு சிம்பிளான 3 ஸ்டெப் ப்ராசஸ் மாதிரி தெரியலாம். ஆனா இதோட தாக்கம் ரொம்ப ஆழமானது. நீங்க அன்புங்கிற உணர்ச்சியால ஒரு நல்ல செயலை செய்யும்போது அறம்ங்கிற மதிப்பை பிரபஞ்சத்துல டெபாசிட் பண்றீங்க. அந்த டெபாசிட் சும்மா மறைஞ்சு போயிடாது. அது ஒருவித எனர்ஜியா மாறி பிரபஞ்சத்துல ஒரு பாசிட்டிவ் அலைய உருவாக்குது. காலப்போக்குல இந்த டெபாசிட் எல்லாம் ஒன்னு சேர்ந்து உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களையும் வாய்ப்புகளையும் ஈர்க்கிற ஒரு சக்தியா மாறுது. இப்படியாக அது உங்க விதியே வடிவமைக்குது. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆக இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பொருந்துவது அப்படிங்கிறது தான். இதுக்காக நீங்க பெரிய தியாகம்லாம் செய்யணும்னு அவசியமே இல்ல. பஸ்ல ஒருத்தருக்கு இடம் கொடுக்கறது, கஷ்டத்துல இருக்கிற நண்பருக்கு காது கொடுத்து கேட்கறது, இல்ல ஒரு விலங்குக்கு சின்னதா உதவி செய்யறது, இந்த மாதிரி செயல்கள் கூட உங்க காஸ்மிக் நெட்வொர்த்தை அதிகப்படுத்துது. பெரிய பெரிய செயல்களை விட நீங்க தினமும் காட்டுற சின்ன சின்ன தொடர்ச்சியான கருணை தான் ரொம்ப முக்கியம்.
இந்த முழு உரையாடலோட சாராம்சமே இதுதான். பணம், புகழ், அதிகாரம் இதெல்லாம் இல்ல. கருணை தான் இந்த பிரபஞ்சத்தோட உண்மையான நிரந்தரமான நாணயம். நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன கருணை செயலும் உங்க ஆன்மாவின் செல்வத்தை அதிகப்படுத்துது. அதுதான் உங்க உண்மையான மதிப்பை தீர்மானிக்குது. கடைசியா நான் உங்ககிட்ட கேட்க விரும்புற ஒரே கேள்வி இதுதான். உங்க பிரபஞ்ச வங்கி கணக்குல இன்னைக்கு நீங்க என்ன மாதிரியான மதிப்பை டெபாசிட் செய்ய போறீங்க? அந்த முடிவு உங்க கையில தான் இருக்கு.